ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது மாணவர்களின் கேள்விகள். 3 கொஷின் ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன். இது 4வது கொஷின் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. கொஷின் அவங்க வந்து எண்ணியல் என்றால் என்ன, எண்ணியல் பண்புகள், வகைகள், அதை படிக்கும் முறையெல்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்க அது கேட்டிருந்தாங்க. டெய்லியும் 7:30 மணி ஆச்சுன்னா டெய்லியும் ஒரு ஒரு வீடியோவாக நான் போடுறேன். எண்களில் என்னென்ன டாபிக் வருது, முக்கியமானதெல்லாம் நான் அப்படியே லைனாக போட்டுன்னு வருவேன். டெய்லியுமே 7:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும் வீடியோ, ஒரு ஒரு வீடியோன்னு. அப்போது இதில் இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிறது பெரிய எண்களின் உருவாக்கம். பெரிய எண்கள் எப்படி உருவாகுதுன்னு நம்ம இதில் பார்க்கலாம். பாருங்கள், மிகப்பெரிய எண், மிகச்சிறிய எண், எண்ணின் பெயர், அது எப்படி படிப்போம்னு நம்ம இதில் பார்க்கலாம். பாருங்கள், மிகப்பெரிய எண், மிகப்பெரிய ஓர் இலக்க எண்ணா, ஓர் இலக்கம்னா ஒரு எண் வரணும். அப்போது என்ன வருது? 9. அதே மிகச்சிறிய ஈரிலக்கம்னா 10. இது கூட 1 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 10. ஈரிலக்கம் 2 எண் வந்துச்சுங்களா? அப்போ இது கூட 1 கூட்டினீங்கன்னா 10 ஆகிடும். அப்போ இது 2 இலக்கம் வந்துச்சு. அப்போது இதுக்கு என்ன சொல்லுவோம்? 10. அது பாருங்கள், மிகப்பெரிய ஈரிலக்க எண் பார்த்தீங்கன்னா 99, 2 இலக்கம் வருதுங்களா. அதே மிகச்சிறிய மூவிலக்க எண், இது கூட 1 கூட்டினீங்கன்னா 100 ஆகிடும். அப்போ இது 3 இலக்கம் வந்துச்சுங்களா? அப்போ இது 100. அதே பாருங்கள், மிகப்பெரிய மூவிலக்க எண்ணா 999. அதே இது கூட 1 கூட்டினீங்கன்னா 1000ன்னு வந்துடும், 4 இலக்கம் வந்துடும். அப்போ இது மிகச்சிறிய 4 இலக்க எண். அப்போ இது என்ன சொல்லுவோம்? 1000ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பாருங்கள், மிகப்பெரிய 4 இலக்க எண் வந்து 9999. இது கூட 1 கூட்டினீங்கன்னா 10,000ன்னு வரும். அப்போ இது 5 இலக்கமாக வந்துடும். அப்போ மிகச்சிறிய 5 இலக்க எண் பார்த்தீங்கன்னா 10,000. இதுக்கு என்ன படிப்போம்? 10,000. அதுக்கப்புறம் பாருங்கள், மிகப்பெரிய 5 இலக்க எண்ணா 99,999. அப்போ இது கூட 1 கூட்டினீங்கன்னா 1 லட்சம்னு வரும். அப்போது மிகச்சிறிய 6 இலக்க எண்ணா 6 இலக்கம் இருக்குதுங்களா? அப்போது இது லட்சம், 1 லட்சம்னு சொல்லுவாங்க இதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், மிகப்பெரிய 6 இலக்க எண், மிகப்பெரிய 6 இலக்கம்னா 6 இலக்கம் வரும். அப்போது 9,99,999 வந்து மிகப்பெரிய 6 இலக்க எண். அதே இது கூட 1 கூட்டினீங்கன்னா 10 லட்சம்னு வந்துடும். அப்போது மிகச்சிறிய 7 இலக்க எண்ணா 7 இலக்கம் வருதுங்களா? அதனால இது 7 இலக்க மிகச்சிறிய எண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது எப்படி படிப்போம்? 10 லட்சம். அதுக்கப்புறம் பாருங்கள், மிகப்பெரிய 7 இலக்க எண்ணா 99,99,999. அதே மிகச்சிறிய 8 இலக்க எண்ணா இது கூட 1 கூட்டினீங்கன்னா 1 கோடின்னு வந்துடும். அப்போ இது என்ன படிப்போம்? 1 கோடின்னு படிப்போம். புரிஞ்சுதுங்களா? இதே மாதிரி ஒரு ஒரு தலைப்பாக வந்து நம்ம டெய்லியும் 7:30 மணிக்கா கரெக்டாக வந்துடும் வீடியோ. ஒரு ஒரு தலைப்பாக நம்ம டெய்லியும் பார்க்கலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இன்னைக்கு வந்து இவ்வளோதான்.